செயலிழந்த சிறுநீரகத்தை கூட செயல்பட வைக்கும் அற்புத மூலிகை தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை பயன்படுத்தி நம் கடைசல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க, இன்னைக்கு மூக்கரட்டை கீரை பறித்து நம்ம கடையல் பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி மழை பெஞ்சதுனால இந்த கீரை நிறையா முளைச்சிருச்சு. வாங்க, அதை பறித்து நம்ம கரைசல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரை சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, இந்த கீரை இப்படி இருக்கும். முன்னாடி பச்சை கலராகவும் பின்னாடி சில்வர் கலர்லேயும் இருக்கும். முன்னாடி பச்சை கலராகவும் பின்னாடி சில்வர் கலர்லேயும் இருக்கும். இதாங்க மூக்கரட்டை கீரை.
இந்த மூக்கரட்டை கீரை நமக்கு நிறைய பயனை தருது. நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அத்தனையும் பாதுகாப்பாக வச்சுருக்கு இந்த மூக்கரட்டை கீரை. செயலிழந்த சிறுநீரகத்தை கூட செயல்பட வைக்கும் இந்த அற்புத மூலிகை மூக்கரட்டை கீரைங்க. ரத்தத்தில் அதிகரிக்கும் யூரியா மற்றும் கிரியாட்டினின் அளவை குறைச்சி சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் பாதுகாக்குது. சிறுநீரக தொற்று நோய்கள் போன்றவற்றை சிறந்த நிவாரணமாக இந்த மூக்கரட்டைக்கீரை விளங்குது.
வாங்க, சமையலுக்கு தேவையான மூக்கரட்டை கீரை பறிச்சாச்சு. சமையலுக்கு தேவையான மூக்கரட்டை கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் மூக்கரட்டை கீரை. பூவெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். பூ பார்க்குறதுக்கு வயலட் கலர் மாதிரி இருக்கும் க்ளோஸ்அப்பில் பார்த்தா.
இலை பார்க்குறதுக்கு முன்னாடி பச்சை கலர்லேயும் பின்னாடி சில்வர் கலர்லேயும் இருக்கும். இதாங்க மூக்கரட்டை கீரை. இந்த கீரையை பறித்து நம்ம இப்போ வந்து கடைசல் பண்ணிடலாம்.
பறிச்சுட்டு வந்த கீரைகளை நம்ம வந்து நல்ல கீரையாக பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, மூக்கரட்டை கீரைகளை பறித்து ஆஞ்சு சுத்தமாக பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை வந்து கழுவி சுத்தப்படுத்திக்கலாம்.
இந்த மூக்கரட்டை கீரை செயலிழந்த சிறுநீரகத்தை கூட செயல்படுத்த வைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குங்க. ராஜ உறுப்புகள் அனைத்துக்கும் இந்த மூக்கரட்டை கீரை நல்ல நன்மைகளை கொடுக்குது. வாங்க இந்த மூக்கரட்டை கீரையை இப்போ கடைசல் பண்ணிடலாம். மூக்கரட்டை கீரையை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சாரி, கீரைகளை போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உளிச்சதை அதில் போட்டுடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்திடலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திடலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு அடுப்பை ஆன் பண்ணி கீரை மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். மூணு விசில் வந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு பற்ற வச்சுட்டு சட்டி காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தை நல்லா கசக்கி கையில் தேய்ச்சி விட்டு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கத்து கருவேப்பிலை. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கீரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை நல்லா கடைஞ்சிடலாம். நம்ம வெங்காயம்லாம் முழுசாக போட்டிருக்கோம், அதெல்லாம் நல்லா மையிற மாதிரி நல்லா கடைஞ்சிக்கணும். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சதை அதில் சேர்த்திடலாம்.
பாருங்கள், மூக்கரட்டை கீரை கடைசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை பரிமாறி சாப்பிட்டு பார்க்கலாம். மூக்கரட்டை கீரை கடைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாப்பாங்களுக்கு ஊட்டி பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு.
இந்த கீரை கடைசல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.